ரேசன் பச்சரிசி 2 டம்ளர், ரேசன் புழுங்கலரிசி 1 டம்ளர்,
வெந்தயம் 2 ஸ்பூன், வெள்ளை உளுந்து முழு உளுந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது எல்லாம் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது ஊற வச்சு நான் வந்து இதெல்லாமே கழுவி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அரிசியை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அவல் வந்து ஊற வச்சு வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு லேஸ் அவல் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி கூடயே இந்த அவல் கொஞ்சமாக கல்லுப்பு எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இந்த அரிசி அரைச்சதை ஊற்றிக்கிட்டு ஒரு 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் இந்த மாவு வந்து நல்லா புளிக்கணும். நம்ம இட்லிக்கெல்லாம் ஆட்டி வைக்கிற மாதிரி தான். இப்போ நைட்டு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாவு காலையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து மாவு புளிச்சிருக்கு. இப்போ சின்னதாக ஒரு கிணத்துல இந்த மாவு நான் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி ஆப்பமாக ஊற்ற போகிறேன். ஆப்பம் ஊற்றக்கூடிய உங்கள்கிட்ட வடை சட்டி இருந்தது அப்படின்னா அதில் ஊற்றிக்கலாம். நான் தோசைக்கல்லில் தான் ஊற்ற போகிறேன். இதுக்கு சமையல் சோடாலாம் எதுவுமே கலக்க வேண்டியதே இல்லை. ஆப்பம் பாருங்கள், ஊற்றுனா சாஃப்டாக சூப்பராக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி.